குடும்பத்தை பிரித்ததனால் ஏற்படும் தோஷம் அல்லது சாபத்திற்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் அல்லது பிராயச்சித்தம் செய்ய வேண்டும்?
இது வந்து அநேகம் பேர் வீட்டுல இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இந்த தோஷம் இல்லாத வீடுகளே இருக்காது. Because நமக்கு தெரியாது. இன்னைக்கு ஆஹ் நம்ம போய் ஒரு ஜாதகம் பார்க்குற இடத்துலயோ இல்லை யாரையாவது ஒரு பெரிய ஆன்மீக தலைவர்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நான் இந்த பாவம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்ம யாராவது சொல்றோமா? கிடையவே கிடையாது. அதனுடைய பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி தான். பட் நம்ம அப்பா அம்மாவோ இல்லை நாமளைவோ எந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல என்ன பாவம் பண்ணியிருக்கோங்கிறது யாருக்குமே தெரியாது. ஒரு நல்ல இப்போ நல்லா வாழ்ந்த தம்பதிகளை பிரித்த பாவம் அப்படிங்கிறது எல்லா குடும்பங்கள்லயுமே இருக்கும். அஹ் சில அம்மாக்கள் சேடிஸ்டா இருப்பாங்க, கல்யாணம் ஆகி புருஷன் பொண்டாட்டிய வாழவே விட்டுருக்க மாட்டாங்க. சில அப்பாக்கள் சேடிஸ்டா இருந்திருப்பாங்க. ஸோ இது இந்த காலத்திலையும் நடக்கக்கூடிய ஒன்றுதான். இப்ப இதுல வந்து நம்ம பார்த்தோம்னா ஒரு நல்ல தம்பதி ஒரு நல்ல தாம்பத்திய வாழ்க்கையோட சந்தோஷமா வாழ்ந்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கவே இருக்காது. அதுல ஒரு வில்லன் கேரக்டர் கண்டிப்பா எல்லார் வீடுகள்லயுமே இருக்கும். அவங்களுக்கு தெரியாது அது எவ்வளவு பாவம் அது அப்படின்னு. இந்த பாவம் எப்படி போய் தாக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க பிள்ளைகளை போய் அது கண்டிப்பாக தாக்கும். உங்க பிள்ளைங்க வந்து கணவனோட வாழாமல் போறதோ அல்லது இளம் வயதில் விதவைகளாக போறதோ, இல்ல ஒரு பையன் இருந்தான்னா அவன் அகால மரணம் அடைந்து மனைவியோட சேராமல் போறதோ, இப்படி இந்த மாதிரியான அஹ், சாபங்கள் வருவதற்கான ஒரு சந்தர்ப்பங்கள் வந்து நிறைய இருக்கு. அப்போ இதுக்கு என்ன மாதிரியான பிராயச்சித்தங்கள் செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாக அஹ், இந்த விஷயம் தெரிஞ்சவங்க அந்த ஹோமம் எல்லாம் பண்ணும் பொழுது ஒரு ஆண் உருவம் பெண் உருவம் எல்லாம் வெள்ளியில, இதெல்லாம் உலோகத்துலதான் ப- பண்ணுவாங்க. அதுவும் பஞ்சலோகம் வந்து ரொம்ப விசேஷம். வெள்ளி, தங்கம், ஆஹ் வ- பித்தளை, செப்பு, ஈயம் அஞ்சுலையும் கலந்து அந்த உருவங்கள் செய்து அதற்கான மந்திரங்களை சொல்லி அவங்க பேரெல்லாம் எல்லாம் சொல்லி அந்த ஹோமம் வந்து பண்றது அப்படிங்கிறது இந்த சாபங்களை எல்லாம் தீர்க்கறதுக்கு தான். ஸோ அதற்குன்னு சில ஹோமங்கள் இருக்கத்தான் செய்யறது. இதை வந்து சுகிர்த்த ஹோமம் பண்ணுவாங்க சில பேர் வீட்டுல. இதுக்கெல்லாம் பிராயச்சித்தங்கள் எல்லாம் பண்ணிட்டு குடும்பத்துல வந்து சுகிர்த்த ஹோமம் பண்ணுவாங்க. நான் சொ-, நம்ம சொன்ன மாதிரி வேதங்கள்ல சொல்லப்படாத விஷயங்களே கிடையாது. நான் இந்த பாவம் பண்ணிட்டேன்னா சரி உனக்கு பிராயச்சித்தம் இது இருக்கு அப்படின்னு மனிதர்களாக பிறந்த உலகத்துல எங்க வேணாலும் இருக்கலாம், அண்டார்டிகால இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். குணம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணுதான். ஸோ எந்த ஊர்ல எந்த தேசத்துல எந்த பாவம் யார் பண்ணியிருந்தாலுமே வேதங்கள்ல வந்து அதற்கான மந்திரங்களும் அதற்கான வழிகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது தேடல் வந்து நாம தான் தேடணும். எனக்கு இந்த மாதிரியான பாவத்திற்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற தேடல் நம்மள்ட்ட இருந்தால் அதற்கான விடையும் நமக்கு கிடைக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில பயனுள்ள தகவல்கள் நிறைய பகிர்ந்துகிட்டோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.